வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் மாதமே பிறக்கிறது. அதே நேரம் விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு. அவர் விரயத்தை தரக்கூடிய இடத்திலேயே அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்றால், வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட வந்த சுவடு தெரியாமல் பணம் செலவாகிவிடும். பயணங்கள் அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும், மன அமைதி இருக்காது. ஒரு டென்ஷன் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருக்கும். இதெல்லாம் மாதத்தின் பிற்பகுதி வரைதான். பிற்பகுதியில் பார்த்தீர்கள் என்றால் குருவின் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவதால் தொட்ட காரியங்களில் எல்லாம் உங்களுக்கு ஜெயமாகும். கடைசி நேரத்தில் இழுபறியாக இருந்தாலும் கூட உடனே முடிந்துவிடும். மனக்குழப்பம் அதிகரிக்காமல் உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி துலாம் ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 9, 12 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பாக்கியஸ்தானம் விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். உங்கள் ராசிக்கு அவர் வந்து அமரும் பொழுது பல நல்ல சம்பவங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும். தொழில் முன்னேற்றம் அடையும். நீங்கள் தொழில் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால், உத்தியோகத்தில் இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். எடுத்த முயற்சிகளில் பல அலைச்சலுக்கு பிறகு ஆதாயம் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதே நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கும் அதிகரிக்கும் என்று சொல்லலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் ஒரு சிலருக்கு வரும் உங்கள் சுய ஜாதகத்தின்படி. புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி கடகராசியில் சென்று குரு அதிசாரமாக அமரப்போகிறார். அங்கு சென்று அமரக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று அமர்கிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு குரு வருவது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். 10இல் குரு வந்தால் பதவி மாற்றம் உருவாகும் என்பார்கள். அதற்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு 3, 6 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. சகாயஸ்தானாதிபதியாகவும் அவர் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேற்றி தருவார். மதிப்பு மரியாதையை அதிகரிப்பார். ஆனால் நீங்கள் எதிர்மறை சிந்தனை உருவாவதை தடுத்து கொள்ள வேண்டும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். எண்ணங்கள் எப்பவும் எதிர்மறையாக இருக்கும் பொழுது நேர்மறையான காரியங்கள் நடக்காமல் போய்விடும். எது நடந்தாலும் நல்லதுதான், நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதை மனதில் நீங்கள் இருத்திக் கொள்ளுங்கள். குருவின் பார்வை பலத்தால் குடும்பத்தில் முன்னேற்றம் திருப்தியாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் சுமூகமாக நடைபெறும். நீண்ட நாட்களாக நடைபெறாத காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நடைபெறும். தாய் வழி ஆதரவு என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை எதிர்பார்த்த நேரத்தில் மாதத்தின் பிற்பகுதியில் நிறைவேற்றிக் கொள்ளலாம். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இயங்குகிறார்.
உங்கள் ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனீஸ்வரர். சுகஸ்தானாதிபதியான அவர் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல என்பார்கள். குடும்பத்தில் யாருக்கேனும் மருத்துவ செலவு ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சற்று அக்கறையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சனிக்கிழமையன்று சனீஸ்வர வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். காரணம், கிரகங்களின் சஞ்சாரம் ஒருவருடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை அவரவர்கள் உணரக்கூடிய வண்ணத்தில் இந்த கிரகங்களின் சஞ்சாரம் ஒவ்வொரு மாதமுமே நடக்கும். ஒரு ஒரு சிறு நகர்தலும் கூட ஒருவருடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். நீங்கள் எதிர்பார்த்ததை எதிர்பார்த்த நேரத்தில் நடத்தி கொள்வதற்கு கிரகங்கள் மட்டுமல்ல, குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களின் துணையும் உங்களுக்கு தேவைப்படும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் முறையாக நடத்தி கொள்ளுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். எங்களுடைய பதிவுகள் உலகத்தின் எந்த கடைக்கோடியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.